ஹே ஹலோ வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் இங்கே நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். வீடியோ வந்து என்ன இன்னைக்கு அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதாவது நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வரணுங்கிறீங்களே, ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரணுன்ட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் அனுப்புங்க. ரொம்ப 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 ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்த தடவை யாரும் இந்த தப்பை பண்ணக்கூடாது. அப்படி என்னடா வீடியோ இது அப்படின்னு நினைப்பீங்க. நான் வந்து job பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வேலை எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், அவங்களுக்குலாம் சேலரி எப்படி இருக்கும், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். சில பேரோட வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் அந்த வேலையை சொல்லியிருப்பேன். அதோட வீடியோஸில் எல்லாத்துலேயுமே வந்திருக்கிற ஒரு காமன் கமெண்ட் என்னன்னா, பைக் டெலிவரி வேலைக்கு மட்டும் வந்துடாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன் வந்துடாதீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாருமே யாரும் வெளியாளோ யாரும் கிடையாது, அந்த ஒர்க்கில் இருக்கிறவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது kuwait வந்து பைக் ஓட்டுறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நாடு. இது ஏன் நான் இப்போ சம்மந்தம் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ எடுத்து சொல்கிறேன்னா, நேற்று ஈவினிங், அதாவது இருபத்தெட்டாந்தேதி நான் இந்த வீடியோ எடுக்கிறேன், இருபத்தி ஏழாந்தேதி நைட்டு திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நண்பர், நம்ம சகோதரனே சொல்லலாம், இருபத்தி மூணு வயசு தான், கிட்டத்தட்ட என்னோட ஒரு ரெண்டு மூணு வயசு கம்மின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கெல்லாம் எவ்வளோ கனவோட தெரியுமா நான் வெளிநாடு வந்தேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அதே கனவோட தான் வந்திருப்பீங்க. ஸோ அவரும் அந்த மாதிரி தான் வந்திருப்பார். எதர்ச்சியாக நடந்த ஒரு விபத்தில் அவர் வந்து இறந்துட்டார். அது எவ்வளோ ஒரு கஷ்டமான இது. அவர் எப்படி இறந்தார் அப்படின்னா, ஒரு அவர் பைக் டெலிவரி தான், டெலிவரி மேனாக ஒர்க் பண்ணுறாரு. ஆக்சிடெண்ட், பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். இது இங்கே kuwait சர்வ சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே அதாவது பைக் ஆக்சிடெண்ட், அதுவும் இந்த டெலிவரி பாய்ஸ் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, டைமிங் டைமிங்கில் கொண்டு போய் கொடுக்கணும். இந்த டைமுக்குள்ளே போகணுங்கும் பொழுது அவங்க வேகமாக தான் போசு போவாங்க. அப்படி டைமுக்குள்ளே போகல அப்படின்னா அவங்களோட சேலரி அந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, அடிஷ்னலாக ஓட்டி கொடுக்குறத கட் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும் பொழுது எல்லோரும் இங்கே காசுக்காக தான் வந்திருக்கோம். அதனால் கிட்டத்தட்ட எனக்கு என்னவோ அந்த வேலை வந்து உயிரை பணைய வச்சு போகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா இங்கே நடக்கிற ஆக்சிடெண்ட்டை பார்த்தா இங்கே வர எல்லாருமே பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு இதில் தான் வரோம். பட் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஊர்லேயே இருந்துடலாம். ஏன்னா சொந்தக்காரங்க, ஒய்ஃபு, புள்ள, குட்டி, இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு பணம் பணம் ஒன்று, அந்த ஒரு காரணத்துக்காக இங்கே வரோம். திரும்பி ஒரு வருஷம் கழித்து நம்ம ஊருக்கு போகணும் அப்படிங்கிறது நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குமோ, அவங்களும் அதே மாதிரி நம்மளை பார்க்கணும்னு ஒரு சந்தோஷத்தில் இருப்பாங்க. அது இந்த மாதிரி பார்க்கணுன்ட்டு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஆனால் அந்த மாதிரியான ஒரு இதுதான். ஸோ அவருக்காக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே துவா செய்யுங்க. ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து வேலைக்கு வரவங்க இங்கே வந்து பார்த்ததோடு தான் தெரியுது அவங்க அவங்க வேலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு பர்சனலாக ஒரு ஃப்ரெண்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி, ப்ரோ என்னை வந்து இன்டர்வியூ எடுங்க, நான் டெலிவரி பாய் வேலையில் இருக்கேன், நான் சொல்கிறேன் எப்படி இருக்கும் வேலை, அதை சொன்னால் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்களும் உங்கள் வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ரோ, நீங்கள் வீடியோலேயே சொல்லுங்கள் ப்ரோ, வர வேணாம் ப்ரோ அப்படின்னு அந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா அப்போ வேலையை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க டெலிவரி பாய், அதாவது பைக் டெலிவரிக்கு மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா காரில் போகிறோம் அப்படின்னா அடிபட்டால் கூட முதல்ல காருக்கு தான் அடிபடும், ரெண்டாவது தான் நமக்கு ஏதோ கொஞ்சம் லைட்டாக அடிபடும். பைக்கில் போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தான், அப்புறம் தான் பைக்குக்கு. இங்கே வந்து பைக்கில் ஓட்டுறதுனா ரொம்ப கஷ்டங்க. நான் ஒன் வீக்காக சைக்கிள் ஓட்டுறேன். நான் வந்து கிட்டத்தட்ட நான் போகிற இடத்துல பத்து இடத்துலாச்சும் நின்றுவேன், ஒரு பத்து நிமிஷமாச்சும் நிற்கணும். நிற்காம போனால் என்னை இடிச்சிருவாங்க. நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். அதனால தான் நான் பைக் சைக்கிளில் போகும்போது வீடியோஸ் எடுக்கலை. ஒரே ஒரு வீடியோ நான் சைக்கிளில் போகிறேங்கிறதுக்காக அந்த வீடியோ அதுவே அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி வீடியோஸ் எடுக்க மாட்டேன். ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது சைக்கிள். எனக்கு வந்து டியூட்டி டியூட்டிக்கு லேட்டாக போனால் பிரச்சனை இல்லை, ரூமுக்கு வரும்போதும் லேட்டாக வந்தால் பிரச்சனை இல்லை. பட் இதே டெலிவரி பாய்ஸுங்கும் பொழுது டைமிங்க்கு கொடுக்கலனா அவங்க சேலரி, அந்த சம்பளத்துக்கு தான் வந்து வேலை செய்கிறாங்க. அதை ஃபுல்லாக இங்கே வேலை செஞ்சுட்டு அந்த சம்பளத்தை இந்த மாதிரி லேட் ஆகிட்டுன்னு ஒரு ஒரு டைம் கட் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. இந்த அவசரத்தில் போகிறது தான் அவங்க லைஃபுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக வந்து இருக்குது. இது மட்டும்தானா பைக் ஓட்டுறதுல ஆக்சிடென்ட்டு, இது மட்டுமான்னு கேட்டால் கிடையாது. என்கிட்ட ஃபோனில் பேசினவருன்னு நிறையா சொன்னார். டெலிவரி போடுவாங்க ப்ரோ, நம்ம போய் டெலிவரியை கொடுப்போம், காசு தர மாட்டாங்க, காசு கேட்டால் அடிப்பாங்க, நான்லாம் அடி வாங்கியிருக்கேன். அவங்க அந்த காசு தரல அப்படின்னு நம்ம இருந்தோம்னா நம்ம சம்பளத்தில் கை வைப்பாங்க. இதுமாரி லேட்டாக ஏன் வந்த அப்படின்னு சொல்லிட்டு காசு தர மாட்டாங்க. சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்து தான் காசு தருவோன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சொல்லிட்டு நான் கிளியராக ஒரு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்கிறாரு அவரே. அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு ஒரு டிரைவர் வேலை, அதாவது பைக் டெலிவரி டிரைவர் வேலை எப்படி இருக்குது அப்படின்னு. நான் அப்படியே பேசிட்டு ரூமுக்கு வந்துட்டேங்க. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே இங்கே வேலை செய்கிறதுக்கு வராங்க. இவங்கன்னு கிடையாது, எல்லாருமே. ஸோ இது இவங்க வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபேமிலி கஷ்டம், பணம் வேணும். இந்த பணம் ஒரு காரணத்துக்காக வந்து இங்கே வந்து உயிரை ஓட்டுறதுக்காக யாருமே வராதிங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஒரு இடத்துல நம்ம உட்காந்து கஷ்டமாக இருக்குது, ஜாமான் தூக்குற வேலை, வெயிட்டு தூக்குற வேலைன்னா கூட நம்ம உடம்பு தான் போகும். இது என்னன்னா உசுரே போகுது பைக் டெலிவரி. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் வெளிநாடு போகணும், அதுவும் இந்த பைக் டெலிவரி போகணும் அப்படின்னு இருக்கிறவங்கள வந்து வர வேணாம்னு சொல்லிவிடுங்க. தயவு செஞ்சு வந்துட வேணாம். அவ்வளோ ஒரு மோசமான வேலை இங்கே.
எனக்கு அவர் எனக்கு அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது, நீ வேலை பார்த்துருக்கேன்னா எனக்கு அந்த வேலையை பற்றி தெரியாது. ஒருத்தர் என்கிட்ட ஃபோன் பண்ணி அவர் என்கிட்ட சொல்லும் போது தான் அவரோட வேலையில் உள்ள கஷ்டம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அவர் என்கிட்ட சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கும். பட் இந்த நியூஸ் இன்றைக்கி காலையில் நான் எந்திரிச்சதோட பார்த்தது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிட்டு. அதனால் பைக் டெலிவரிக்கு வந்துடாதீங்க. இல்லை ப்ரோ நான் ஊர்லேயே நல்லா வண்டி ஓட்டுவேன், சூப்பராக வண்டி ஓட்டுவேன் அப்படின்ட்டு நீங்கள் வந்தாலும் நீங்கள் கரெக்டாக போவீங்க. உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே தெரியும். நம்ம ஊரில் நம்ம வண்டி ஓட்டியிருக்கோம், திரும்பினா இண்டிகேட்டர் போடணும், சப்போஸ் இண்டிகேட்டர் வேலை செய்யலை அப்படின்னா கை காட்டணும், இந்த மாதிரி நிறையா இருக்கும். லைட்டு போட்டு காட்டினா நிற்கணும். பட் இங்கே இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. இவங்க உட்காந்து ஃபோன் கையில் எடுப்பாங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டு தான் வண்டி ஓட்டுவாங்க. மேக்ஸிமம் இங்கே அந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே இல்லை. ரோடு தான் பார்ப்பாங்க. ரொம்ப மோசமாக கார் ஓட்டுவாங்க, வேகமாலாம் போக மாட்டாங்க, மீடியம் தான். ஆனால் இந்த ரோட்டில் வேகமாக போய் தான் ஆகணும். எண்பதுக்கு மேலே தான் போகணும், தொண்ணூறு நூற்றி இருபது சில ரோட்லலாம் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பீடில் போகும்போது அவங்க நம்மளை பார்க்கவே மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய இது. அதுவும் இல்லாமல் அந்த டெலிவரி மேன்லாம் பின்னாடி ஒரு பொட்டி வச்சுருப்பாங்க, அதை வச்சுட்டுலாம் கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
இந்த பனிலையும் இந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டம்.
ஒரு ஆள் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த ஆளும் அசைவாங்க, எந்த வித இதுவும் தெரியாது.
இப்படி தான் போகணும் ரோட்டில். இங்கே காரு போகிறதுக்கு தான் கரெக்டான அளவு ரோடு.
இந்த பொட்டி அப்படிங்கும்பொழுது அது எதுவுமே பண்ணாது, சைலண்டாக தான் இருக்கும். நம்மளை கவுத்தி விட்றதுக்கு தான் அது வேலையே பார்க்கும் மெயினாக. இந்த மாதிரி தான் இங்கே டிரைவிங். நீங்கள் என்ன தான் ஊரில் டிடிஎஃப் வாசன் மாதிரி வண்டி ஓட்டியிருந்தாலும் இங்கே வந்து வாய்ப்பே கிடையாது, ஓட்டவே முடியாது. இங்கே ஓட்டிக்கிட்டு இருக்கவங்களாம் அப்போ என்ன அப்படின்னு கேட்டால் சில பேர் அவங்க லக்கில் ஓட்டுறாங்க, அவ்வளோதான். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சூப்பராக பைக் ஓட்டுறாங்க அப்படின்னா இப்போ நானும் பைக் ஓட்டுவேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் பைக் ஓட்டுவோம். பட் இந்த ரோட்டில் தான் நான் சொல்கிறேன், இந்த ரோட்டில் பைக் ஓட்டுறதுங்கிறது கஷ்டமாக இருக்குது. அது டெலிவரி பாய்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும். இது இவர் ஒரு ஆள் தான் இறந்துருக்காரான்னு கேட்டால் கிடையாது. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இப்போது இந்த ஒரு செய்தி. என் வயசு அப்படிங்கும்போது எனக்கு எவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இப்போ நான் என்னென்ன கனவு என்னென்ன இது வச்சுருக்கனோ அதே தான் அவரும் வச்சுருப்பார். இப்படிலாம் இருக்கும்பொழுது ரொம்ப இதாக இருக்குது. ஸோ நான் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அவருக்கு மறுவரோட மறுமை நாளுக்காக எல்லோரும் அந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் ப்ரே பண்ணிங்க, துவா செய்யுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் பைக் டெலிவரி kuwait, எனக்கு மற்ற நாடு தெரில, துபாய் ஆர் சவுதி இதெல்லாம் எனக்கு தெரில, kuwait வராங்கன்னா சொன்னாங்கன்னா என் வீடியோ அனுப்பி விடுங்க, நான் பேசுகிறதுல தெரியும். அப்படி இல்லைனா நான் கூடிய சீக்கிரம் அந்த பைக் டெலிவரி மேனை மீட் பண்ணி அவர் வாயாலேயே நான் அவர் வேலை எப்படி இருக்குங்கிறத நான் வீடியோ போடுறது ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் ஜஹராவில் இருக்கேன், அவர் ரொம்ப தூரத்தில் இருக்கார். அவர்கிட்டையும் கேட்டேன், வர முடியுமா ப்ரோ, வண்டி இருக்கே அப்படின்ட்டு. இல்லை ப்ரோ, எனக்கு வந்து வண்டியில் ஜிபிஎஸ் வச்சுருக்காங்க, அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நான் இருக்க முடியும், அதை தவிர வெளியே வர முடியாதுங்கிறாரு. இந்த அளவுக்கு ஜெயிலில் இருக்கிற மாதிரி, ஏற்கனவே அந்த வெளிநாட்டு வாழ்க்கை ஜெயிலு தான், இதுலேயும் இன்னும் அண்டர் கிரவுண்ட் ஜெயிலில் இருக்கிற மாதிரியாக இருக்குது.
ஸோ நான் அவரை மீட் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அப்போது எல்லாருக்கும் கிளியராக ஒரு இது கிடைக்கும், இந்த வேலைக்கு வரலாமா வேணாமா அப்படிங்கிறத. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கணும் நான் பேசுகிறது கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத. ஸோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Bye bye, see you.